தேவாராதன மண்டலம் சுரகணா வாசம் சதா மந்திரம். கோவிலில் எந்த மாதிரி சுவாமியை நாம் பூஜை பண்ணுறோமோ அதே போல் மண்டலத்திலையும் சுவாமியை பார்க்கணும்னு இருக்குது. ஒரு ஒரு சுவாமிக்கும் ஒரு ஒரு மண்டலம். நவக்கிரக பூஜை பண்ணுறோன்னா நவக்கிரக மண்டலம் எழுதுறோம். இது வந்து தன்வந்தரிக்காக சக்கராப்ஜ மகாமண்டலத்தில் மகாவிஷ்ணு எப்போவுமே லக்ஷ்மி சமேதமாக இருப்பாருன்னு அப்படின்னு ஒரு சாஸ்திரம். இது வந்து ஷட்கோணம். ஒரு ஒரு அந்த இதுலேயே நடுவில் பத்மம் வரும், அஷ்டலக்ஷ்மி அதில் சந்நிஹிதளாக இருப்பாளாம். அதே மாதிரி விருத்தத்ரயம், மூணு குணங்கள், சத்வ ரஜஸ்ஸு தமஸ்ஸுன்னு மூணு குணங்கள், அதுக்காக விருத்தத்ரயம்னு பேர். ஷட்கோணம், ஷடங்கம், நம்மளுக்கு ஆறு அங்கங்கள். அந்த அதில் வந்து விருத்தோல்க மகோல்க வீரோல்க தூல்க சஹஸ்ரோல்க அது மாதிரி ஆறு அங்கங்கள் வருது. பூர்ண ஜானாத்மன், பூர்ண ஜானாத்மனே நமஹ, பூர்ண ஐஸ்வர்யாத்மனே நமஹ, பூர்ண பிரபாத்மனே நமஹ, பூர்ண தேஜாத்மனே, பூர்ண சக்தியாத்ம மாதிரி ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு தேவத்தை ஆவாகனம் பண்ணி அதுக்கு பூஜை பண்ணுவோம். அதே அதுக்கு வெளியில் வந்து ராசி வரும், 12 ராசி, ராசி தேவதைகளும் அந்த பெருமாளே வராள். பெருமாள் வர்றச்ச சுற்றி மொத்தம் தேவதா கணங்களே சேர்ந்து வருதான். அதனால் அந்த ராசிக்கு அபிமான தேவதைகள் இருக்காங்க, அந்த ராசி அபிமான தேவதைகள். அதுக்கப்புறம் பூபுரம்னு பேர். வெளியில் வந்து இந்த கேசவாதி 24 ரூபங்கள், அதில் வந்து சிகப்பில் 12 இருக்கும், அந்த ரெட் எல்லோவில் 12 இருக்கும். அந்த அதில் வந்து 12 24 கேசவாதி ரூபங்கள் அதில் பெருமாளோட ரூபங்கள் அதில் இருக்குன்னு ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ண போகிறோம். ஆவரண பூஜையில் எல்லாமே சொல்லி பண்ணியிருக்கோம். இப்போ இப்படி அஷ்டோத்திர அர்ச்சனை. அக்னி மத்தியத்தில் அமிர்த சமித்துன்னு பேர். அமிர்த சமித்துன்னா சீந்தல் கொடின்னு சொல்லுவோம் தமிழில் நம்ம. அதில் ஆகுதி கொடுக்கறதுனால ஆயுர்வேதத்தில் முக்கியமான மருந்து அமிர்த சமித்து. அந்த அதில் தான் எல்லா முக்கியமான மருந்துகளெல்லாம் தயாரிக்கப்படுது. சுகருக்கு சரி, எல்லாத்துக்கும் சரி. அதில் சாப்பிட்டோன்னா அந்த ஃப்ளூ ஜுரம் வந்தது, பால் ஹிந்து பேப்பர்லேயே போட்டா, அதில் வந்து பாலில் போட்டு நீங்கள் சாப்பிட்டேன்னா கம்மியாயிடுது ஜுரம் அப்படின்னு போட்டா. அந்த மாதிரி ரொம்ப அமிர்தப்பிராயமாக இருக்கிற ஒரு மருந்து அதில் தன்வந்திரி பகவானுக்கு ஹோமம் பண்ண போகிறோம். அது வந்து கலசம். கலசத்தில் எப்போவுமே சுவாமியாக பிருத்திவி பூமியில் பூஜை பண்ணுறோம், அக்னியில் பூஜை பண்ணுறோம், ஜலத்தில் பூஜை பண்ணுறோம், வாயு ஆகாசம். அது ஆகாசத்திற்கு தான் மந்திர ரூபமாக இருக்குது. இங்கே எப்படின்னா மூணு ரூபம். பூமியில் மண்டலம் வச்சு பூஜை பண்ணுறது, அக்னியில் வந்து ஆகுதி ரூபமாக அதுக்கு யஜ்ஞ முகாவை தேவாகான்னு சுவாமிக்கு வாய் இருக்கிற மாதிரியா அதில் ஆகுதி கொடுத்தோன்னா அமிர்த ரூபத்தில் தேவதைகளை ஸ்வீகாரம் பண்ணுறாங்கன்னு சொல்லி சாஸ்திரம். அதனால அக்னியில் ஆகுதி கொடுக்கறது, ஜலத்தில் கலசம் வச்சு ஜபம் அபிமந்திரணை பண்ணி அதில் வந்து நம்மளை தெளிச்சுக்கிறோம், தீர்த்த பிரார்த்தனை பண்ணுறோம், நம்மளுக்கெல்லாம் அதோட பலன் பிராப்தி ஆகுதுன்னு சாஸ்திரம். இன்னைக்கு வந்து தன்வந்தரி மகாமந்திரம். தனு அப்படின்னா பாவம்னு பேர் சம்ஸ்கிருதத்தில். தனுன்னா பாவம். தரதி அப்படின்னா ஸ்விம் பண்ணுறான்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்தில். தனுன்னா பாவம் என்ற கடல்லேருந்து நம்மளை ஸ்விம் பண்ணி தாண்ட வைக்கிறார் அவர். அதனால தான் தன்வந்தரி.
தந்திரசாரம்னு ஒரு கிரந்தம் மத்வாச்சாரியர் எழுதியிருக்காரு. அதில் நிறைய மந்திரங்கள், விஷ்ணு மந்திரங்கள் எல்லாம் நிறைய மகா மந்திரங்கள் எல்லாம் சொல்லப்பட்டது. நாராயண அஷ்டாட்சரி, கிருஷ்ண ஷடக்ஷரி, விஷ்ணு காயத்ரி, எல்லா மந்திரங்களும் சொல்லப்படுது. அதில் கடைசியா தன்வந்தரி மந்திரம் சொல்றார். சிஷ்யர் கேட்கிறாரா, டீகாச்சாரியர்னு பேர், குருஜி இவ்வளோ மந்திரங்கள் எல்லாம் மகா மந்திரங்களோட ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம் தன்வந்தரி மந்திராங்கிறாள, கடைசியா எழுதியிருக்கேள, முதல்ல எழுத வேண்டிய மந்திரம் தானே அது அப்படிங்கிறாரா. அதுக்கு மத்வாச்சாரியர் சொல்றார், ஒரு மணி மாலை இருக்கு, மணியில் அந்த பதக்கம் எப்போ ஜாயின் பண்றோம்? கடைசியில் ஜாயின் பண்றோம். பதக்கப்பிராயமா இருக்கு, அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டானது பதக்கம். அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மந்திர தன்வந்தரி மந்திரம், அதனால கடைசியா எழுதியிருக்கே அப்படின்னு சொல்றாரு. அதனால அவ்வளோ பவர்ஃபுல்லான மந்திரம், ரொம்ப முக்கியமான. இதுக்கு வேதத்துலேயும் இதுக்கு தன்வந்திரி தன்வா நாக தன்வா நா ஜிஞ்சாயேம தன்வா நா தீவிர சமதோ ஜயேம தனுஷத்ரோரபகாமங்கோணோதி தன்வா நா சர்வா பிரதிஷோ ஜயேம. இது வந்து ஆபிச்சார தோஷத்தையும் எடுக்குதுன்னு சாஸ்திரம். ஆபிச்சாரம்னு யாரோ செயல் பண்ணியிருக்கா, திருஷ்டி தோஷம் இருக்கு, அதுக்கு இந்த தன்வந்தரி மந்திரத்தை சொல்லப்படுது. அதே மாதிரி அயம் மே ஹஸ்தோ பகவான் அயம் மே பகவத்தரஹ அயம் மே விஸ்வபேஷஜோயம் சிவாபீமர்ஷனஹ. இது வேதத்தில் தன்வந்தரிக்கு சொல்லப்பட்டிருக்கிற மந்திரம். அயம் மே ஹஸ்தஹ அயம் மே பகவத்தரஹ, அவ்வளோ பிரிவான ஹஸ்த. அவர் கையில் என்ன வச்சு தன்வந்திரி அந்த அமிர்த கலசத்தை கையில் வச்சுன்னு இருக்காரு. பகவத்தரஹ அயம் மே விஸ்வபேஷஜா, பேஷஜான மருந்து, உலகத்துக்கே மருந்து கொடுக்கிறவர் அவர். விஸ்வபேஷஜோயம் சிவாபிமர்ஷனா, அது அபிமர்ஷனை பண்ணாலும் மங்களமா இருக்குமா. அந்த போல அந்த தன்வந்திரி மங்களமான அந்த விசேஷமான அந்த தன்வந்திரி மகாமந்திரத்தினால இன்னைக்கு ஹோமம் பண்ண போறோம். அதுல அபாமார்க்க சமித்துன்னு ஒரு சீந்தல் கொடி முக்கியமான ஒரு சமித்து. அதுல அபாமார்க்க சமித்துன்னு பேர். அதுதான் ஆபிச்சார தோஷ நிவர்த்திக சத்ரு கிருத கிரியமான மாரண உச்சாட்டன மோகன வித்வேஷண மந்திர தந்திர விஷச்சூர்ண பிரயோக ஆபிச்சார ஸ்தம்பன ஆகர்ஷண புத்தளிகா ஸ்தாபனாதி தோஷ பரிகாரார்த்தம். இந்த மாதிரி தோஷங்கள் எல்லாம் பரிகாரத்துக்காக அந்த ஆபிச்சார மந்திரத்துக்கு சுதர்சன ஹோமம் அதில் பண்ணுவான். நாயுர்வி சமயத்தினால சுதர்சன ஹோமம் பண்ணுவான், ஆபிச்சார கெட்டதெல்லாம் போகட்டும்னு. இந்த மந்திரத்துக்கும் அந்த ஆபிச்சார தோஷம் எடுக்கிற ஒரு விசேஷமான பலம் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி இன்னைக்கு எல்லாரும் மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த தன்வந்தரி மந்திர ஹோமம் பண்றதுனால எல்லாருக்கும் இன்னைக்கு சங்கல்பம் எல்லாரோடையும் வச்சு பண்ணியிருக்கோம். ஆரோக்கியா தீர்காயுஷ்யா, ஆயுஷ்யத்துக்கு தூர்வாத் ஆயுஷ்யவர்தனம்னு இருக்கு, அதுலேயும் ஆகுதி கொடுக்க போறோம். அருகம்புல்லு ஹோமம் பண்றது ஒரு ஒரு சமித்துக்கு ஒரு ஒரு பலன் இருக்கு. அர்க்கேண வியாதி நாசஸ்யாத் பாலாசோதன சம்பத.
ஒரு ஒரு ஹோமத்தில் ஹோமம் பண்ண ஒரு ஒரு பலன் பிராப்தியாகுதுன்னு. அர்க்கத்தில் ஹோமம் பண்ணுறதுனால வியாதி நாசஸ்யாத் பாலாசத் தன சம்பதா ஐஸ்வர்ய பிராப்தியாகுது. அது மாதிரி தன கனக வஸ்து வாகனாதி அஷ்டைஸ்வர்ய புத்திர பௌத்ராதி அனவச்சின்ன சந்ததி கீர்த்தி லாப சத்ரு பராஜயாதி சதபீஷ்டத்தெல்லாம் சுவாமி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணட்டும். எல்லாருக்கும் தேக வாத்த பித்த கபாதி ஜனித பாதாதி கேச பரியந்த ஸ்தித சமஸ்த வியாதி பரிகாரத்வாரா அரோக திருடகாத்திரதா சித்திரஸ்து அப்படின்னு அந்த சுவாமி கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு ஹோமத்தை ஆரம்பிக்கலாம். கிருஷ்ணார்ப்பணமஸ்து. தன்வந்தரி மகாவிஷ்ணவே நமஹ. பிரார்த்தனாம் சமர்ப்பயாமி. அஸ்ய ஸ்ரீ தன்வந்தரி மகாமந்திரஸ்ய பிரம்மாருஷிः காயத்ரீ சந்தः தன்வந்தரி மகாவிஷ்ணுதேவத தன்வந்தரி மகாவிஷ்ணு பிரசாத சித்தியர்த்தே ஹோமே விநியோகः. பூர்ணஜானாத்மனே அதயாய நமः. பூர்ணைஸ்வர்யாத்மனே சிரசே ஸ்வாஹா. பூர்ணப்பிரபாத்மனே சிகாயே வஷட். பூர்ணானந்தாத்மனே கவச்சாயம் பூர்ணதேஜாத்மனே நேத்ராभ्यां வௌஷடே பூர்ணசக்தியாத்மனே அஸ்திராய படே போர்பவத்வரோமிதி திக்பந்தः ध्यानं. சந்திரௌघகாந்திமமிருதோருகரேர்ஜகந்தேம் சஞ்சீவயந்தமமிதாத்மசுகம் பரேஷம் ஞானம் சுதாகலசமேவ ச சந்ததானம் ஷீதாंशுமண்டலகதம் ஸ்மரதாத்மசம்ஸ்தம் தன்வந்தரி மகாவிஷ்ணவே நமः. பிரார்த்தனாம் சமர்ப்பயாமி.